கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி யார் பொய்யன்? எபேசியர் நாலு இருபத்தி ஐந்து. நாம் ஒருவருக்கு ஒருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைத்து அவனவன் பிறருடனே மெய்யை பேசக்கடவன். எபேசியர் ஐந்து முப்பது. நாம் அவருடைய சரீரத்தின் அவயம், சபையாகிய சரீரத்தின் அவயம். ரோமர் பனிரெண்டு ஐந்திலே கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கு ஒருவர் அவயங்களாய் இருக்கிறோம். இந்த மூன்று வசனங்களும் நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கிறிஸ்துவாகிய அந்த சபையாகிய அந்த சரீரத்தின் அங்கங்களாய் இருக்கிறோம். ஒரு அங்கம், ஒரு உறுப்பு மற்ற ஒரு அங்கத்திற்கு துரோகம் பண்ணுமா, துன்புறுத்துமா? அதே போல நாம் மற்றவர்களுக்கு மற்றவர்களிடத்தில் பொய் சொல்லாமல் உண்மையை பேச கடவோம். அப்படி நாம் பொய் பேசினால் அவனை யார் என்று வேதம் அடையாளப்படுத்துகிறது. ஒன்று யோவான் இரண்டு இரண்டிலே இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்து அல்ல என்று மறுதவ மறுதளிக்கிறவனே அல்லாமல் வேற யார் பொய்யன்? இயேசு தேவன் அல்ல, கிறிஸ்துவுக்குள் தான் இருக்கிறான். ஆனால் அவன் இயேசு கிறிஸ்துவை தேவன் அல்ல என்ற ஒரு சிந்தையிலே மாய்மாலத்தோடே இருக்கிறான். அவன் கிறிஸ்துவை மறுதளிக்கிறான், அந்த யூதாசை போல அவன் பொய்யன். இரண்டாவது ஒன்று யோவான் ரெண்டு நாளிலே அவரை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யன், அவனிடத்தில் சத்தியம் இல்லை. கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம், ஆனால் அவருடைய கற்பனையை பற்றி கவலை இல்லை என்று இருப்பவர்கள் பொய்யன். மூன்றாவது ஒன்று யோவான் நாலு இருபதிலே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லியும் சகோதரனை பகைக்கிறவன் பொய்யன். காண்கிற தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணக்கூடாத தேவனிடத்தில் நீ அன்பு கூறுவாயா? இப்படி வசனம் சொல்கிறது. நாம் பரமண்டலங்களில் இருக்கும் பிதாவே என்று ஜெபிக்கிறோம். அப்படி என்றால் நாம் எல்லாம் பிதாவினுடைய பிள்ளைகள். அவர் நமக்கு தகப்பன். பொய் சொன்னால் நீங்கள் யார், நாம் யார்? பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிற சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிடுவோம். ஆகவே சகோதரரிடத்திலும் சபையின் அங்கமாயிருக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் உண்மையையே பேசுவோம். ஆமென்.